பாம்பே சட்னி பண்ணலாமா? பாம்பே சட்னி தான் எல்லாருமே பண்ணுறாங்களே, நீ என்னத்தம்மா புதுசாக சொல்ல போகிற அப்படின்னுங்கிறீங்களா? உண்மைதாங்க. ஆனால் பாம்பே சட்னியை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மசாலாலாம் கொடுத்து செஞ்சோன்னா இதை விட ஒரு சூப்பரான சைட் டிஷ் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் நான் சொல்லுவேன், பாம்பே சட்னி வச்சு பாருங்கடி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஒன் டைம் வச்சுட்டு நல்லாவே இல்லை, இது சப்புன்னு இருக்குது, இந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றவாங்க. அது அப்படி கிடையாதுங்க. சமையலும் சரி, லைஃப்பும் சரி, நமக்கு இதில் எது செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை சேர்த்துக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டுன்னு சின்ன சின்ன ஆல்டர்னேஷன் தான் நமக்கான பெஸ்ட்டே கொடுக்கும். பாம்பே சட்னியில் நான் ஒரு ரெண்டே ரெண்டு இது மட்டும் தான் மாற்றினேன். ஒன்று, சட்னி திக்காக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கடல மாவா 4 ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணியை தாராளமாக விட்டு நான் கரைச்சிடுவேன். அதுக்கப்புறம் இதில் மசாலான்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சாம்பார் பொடி 1.5 டீஸ்பூன் போடுவேன். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.